ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குடல் க்ளீன் பண்ண தான் பார்க்க போகிறோம். நிறைய பேத்துக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதுல்ல. அந்த சில பேத்துக்காக தான் இந்த வீடியோ. இந்த குடல் வந்து எங்கள் ஊரில் முந்நூற்றம்பது ரூபா, உங்கள் ஊரில் எவ்வளோ சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருகுடல் ரெண்டுமே க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிறுகுடல் தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஏன்னா அது நிறையா இருக்குது. கொஞ்சம் விட்டுட்டு அதில் விளக்கமாறு கொஞ்சம் வச்சு உள்ளே அப்படியே நுழைச்சி அப்படியே பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம கொஞ்சம் விட்டோம் பார்த்தீங்களா, அந்த வந்து வெளியே வந்துடும். வந்தோன்னா அது பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் அதில் இருக்க அழுக்கு அம்புட்டும் வந்துடும். வந்ததுக்கப்புறம் டேப்பு பாருங்கள் வழுக்குது பார்த்தீங்களா, அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க. அது வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி வரும். அதுக்கப்புறம் டேப் வாட்டர் வந்து க்ளீன் பண்ணுங்க. ஒரு சில பேர் வந்து ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் செய்வாங்க. அது வந்து குழம்பு கவுச்சி நாத்தம் அடிக்கும், வாயில் வைக்க முடியாது. இதுமாதிரி எல்லா சிறுகுடலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பெருங்குடல் க்ளீன் பண்ணுறேன். அதுக்கு வந்து ரொம்ப க்ளீன் பண்ண அவசியம் இல்லை. அதில் வந்து வெள்ளை கலர் ஜவ்வாக இருக்கும், அது வந்து சாணிலாம் ஒட்டியிருக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜவ்வை எடுக்கலாட்டி பெருங்குடல் வந்து நர நரன்னு இருக்கும். இந்த சிறுகுடல் வந்து க்ளீன் பண்ணிருக்கேன், ஆனால் இன்னும் வாஷ் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த பெருங்குடலை பார்த்தீங்களா அங்கங்கே பச்சை பச்சையாக இருக்குது. அது எல்லாமே அந்த ஆட்டோட சாணி தான். அதை நல்லா எடுத்து இல்லாட்டி கவுச்சி நாத்தம் அடிக்கும். நான் ஆல்ரெடி வந்து ஹாட் வாட்டர் வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஹாட் வாட்டரில் வந்து இப்போ எல்லா குடலையுமே சேர்க்கணும். இது வந்து இறப்பைன்னு சொல்லுவாங்க. ஆடு திங்கிற எல்லாத்தையும் இதான் அரைக்கி. இப்போ நான் ஏன் அறுக்கிறேன்னா அதுக்குள்ளே சாணி இருக்குது, அதுக்காக தனியாக செப்பரேட்டாக எடுத்து அதுக்கப்புறம் டேப் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணணும். இப்போ நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். ஹாட் வாட்டரில் வந்து எல்லா குடலையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் இருக்கணும் அவசியம் இல்லை. இப்போ சிறுகுடல் சேர்க்க பிறகு எப்படி வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஹாட் வாட்டரில் போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் தயவுசெய்து தண்ணி மட்டும் இதில் ஊற்றிடாதீங்க, கவுச்சி நாற்று அடிக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. ஹாட்டாக இருக்கனால ஒரு கரண்டி இல்லாட்டி கத்தி வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். சிறுகுடல் போடாமல் எப்படி வலுவலு இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் அந்த கிரிப்பாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சிறுகுடலை மட்டும் நான் தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து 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 வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய குடலில் வந்து அந்த ஒரு மாதிரி மொசு மொசுன்னு வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்களா பெரிய குடலில், அதை வந்து லைட்டாக கை பொறுக்கிற அளவில் எடுத்துருங்க. இதே கருப்பு கலர் இருந்துச்சுன்னா வரவே வராது. கை பொறுக்கிற அளவில் எடுத்தாலும் வரும், கொஞ்சம் ஆறிச்சுன்னா அது வராது. இது எதுக்கு நம்ம எடுக்கிறோன்னா இது பேர் உதப்பி. இது வந்து குழந்தைங்க வந்து நைட்டில் பாத்ரூம் போகிறாங்க பார்த்தீங்களா, அது கொடுக்கலாம். இது வந்து சத்தானது, சாப்பிட்லாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு அப்புறம் போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹீட்டோட இருக்கும் பார்த்தீங்களா, எப்படி அப்படி இல்லை அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு வருது பார்த்தீங்களா. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டிங்கன்னா அந்த பெருங்குடல் வந்து அப்படி வெள்ளை வெள்ளைன்னு அப்படி இருக்கும் பாருங்கள், வெள்ளி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான பீஸ் பாருங்கள், இது பேர் உதப்பி. இது வச்சு டிஷ்ஷே செய்யலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நமக்கு தேவையான பீஸை வந்து கட் பண்ணிக்க வேண்டியது. உங்களுக்கு பெருசாக வேணுமா குட்டியாக வேணுமா எப்படியோ வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் கத்திரிக்கோலை தான் கட் பண்ணேன். நீங்கள் அருகாமனை எதில் வேணால் கட் கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நமக்கு தேவையான பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம்னா நம்ம குடலை வந்து க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த லாங் வீடியோவுக்கு. இது மாதிரி எந்த வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.